சினவந்து வந்துருக்கிறோம். நாங்கள் பார்த்தா எல்லாம் நாட்டு ரக விதையெல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. எல்லாம் கொஞ்சம் எல்லாரும் வந்து பார்க்க வேண்டியது. இயற்கை விவசாயத்தை பற்றி நல்லா போட்டிருக்கிறாங்க. தாராளமாக எல்லாரும் வந்து பார்க்கலாம். எல்லாம் இயற்கை விவசாயம் செய்யணும். செஞ்சால் தான் நான் நல்லது நாட்டுக்கு. பாரம்பரிய நெல் ரகம் எல்லா ரகம் வச்சுருக்காங்க. ஒரு 200 வகையான நெல் ரகம் வச்சுருக்காங்க. விதை அத்தனை விதை, என்னென்ன விதை இருக்குது, நாட்டு விதை அத்தனை விதை இருக்குது. நாங்களும் ஒரு 20 ரகமான விதை வாங்கிட்டு போகிறோம். எல்லாரும் வந்து பார்த்தா நல்லாயிருக்கும்.
கொங்கு மண்டல விதைகள் மற்றும் உணவு திருவிழாவானது இந்த ராமாயமன் திருமண மண்டபத்தில் விவசாயிகள் அனைத்து பொருட்களும் எத்தனை நெல் வகையில 1000 வகையான நெல் இருக்குது. அத்தனை வகையான நெல்லையும் கண்டுபிடிச்சு கொண்டு வந்து இந்த பாரம்பரிய நெல், பாரம்பரியமாக உபயோகப்படுத்தின விவசாய பொருட்கள் உழுதிலிருந்து சொற்பொடையிலிருந்து இங்கே கொண்டு வந்து விவசாய கருவிகள் அனைத்துமே கொண்டு வந்து அறிமுகப்படுத்தின விவசாயிகளுக்கும் மற்றும் எல்லாருக்கும் நம்ம விவசாய சங்கத்தின் சார்பாக மிக்க நன்றி.
நான் புளியம்பட்டியிலிருந்து வர்றேங்க. இந்த உணவு திருவிழா கேள்விப்பட்டேன். இந்த உணவு திருவிழாவில் வந்து இங்கே வந்து பார்த்த பிறகு பல்வேறுபட்ட உணவுகள், தானியங்கள், அப்புறம் அதே பார்த்தீங்கன்னா பலதரப்பட்ட நாட்டு விதைகள் நாங்கள் நம்ம இப்போ அதை யூஸ் பண்ணுறதுலே நினைக்கிறேன். அந்த மாதிரி விதைகள் எல்லாம் என்னால் இங்கே பார்க்க முடிஞ்சது. நான் என்ன பண்ணியிருக்கேன்னா அந்த விதைகளை நிறைய இப்போ வாங்கியிருக்கேன். வாங்கிட்டு போய் என்னுடைய தோட்டத்தில் போடுறதுக்காக பார்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய விதைகள் நாம இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதில்லை. அவ்வளோ பெரிய நிறைய தானியங்கள்லாம் இருக்குது. பண்டைய காலத்தில் இருந்திருக்கும் போல இருக்கு. ஆனால் என்னோட அனுபவத்தில் 40 வருஷத்துல நான் பார்த்ததில்லை. ஸோ இது ஒரு நல்ல ஒரு முயற்சி. இதை நடத்துகிறவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
காசிபாளையத்துலேருந்து வர 10 கிலோமீட்டர் கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து பாரம்பரிய vivasayi தான். இருந்தாலும் இந்த நிகழ்ச்சி வந்து ஒருங்கிணைப்பு ரொம்ப அருமையான ஒரு நிகழ்வு. இந்த ஐந்துளை வேலுசாமின்ட்டு அவர் தான் ஒருங்கிணைப்பாளர் கேள்விப்பட்டேன். ரொம்ப நன்றி அவருக்கு. இது மாதிரி நிகழ்ச்சிகளை நிறைய பேர்த்த கூட்டிகிட்டு வந்து வராதவங்கெல்லாம் மறுபடியும் வந்து பார்த்துருக்கணும். ரொம்பவுமே எல்லாம் மிஸ் பண்ணிட்டாங்கன்னு தான் நினைக்கிறோம். ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்வு. பாரம்பரிய உணவு வகை வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது. இந்த மாதிரி கிடைக்காது. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் பூரா நஞ்சோடு இருக்கிற சாப்பாட்டை சாப்பிட்றதுக்கு நஞ்சில்லா விவசாயம் பண்ணி சாப்பிட்றது ரொம்பவுமே அற்புதமான ஒரு நிகழ்வு தான். அது செய்யலாம் கண்டிப்பாக. எல்லாருமே அந்த இதுக்கு வந்தாங்கன்னா இன்னுமே உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்ல இந்த மூலமாக நான் சொல்லிக்கிறேன். அறுசுவை உணவு அபாரம் நல்லா இருந்தது. அதுதான் எனக்கு புதுசாக இருந்தது. மிஸ் பண்ணுவீங்க வந்து மிஸ் பண்ணாத பார்த்துருக்கணும் கண்டிப்பாக. எல்லாத்தையுமே வருங்கால குழந்தைகளை கூட்டி வந்து கண்டிப்பாக காமிச்சிருக்கணும்.
கண்டிப்பா குழந்தைகளை கூட்டிட்டு வந்து காமிக்கணும். எங்க தலைமுறை இதோட நீ கொஞ்ச நாள்ல முடிஞ்சிடும். அடுத்த தலைமுறையோட குழந்தைகளை கண்டிப்பா இது மாதிரி கூட்டிட்டு வந்து எங்க போட்டாலும் கூட்டிட்டு போய் காமிச்சாதான் அவங்களுக்கு நம்மளுடைய விவசாயத்தை பத்திய விழிப்புணர்வு கண்டிப்பா அவங்களுக்கு வரும்.
நான் ஈரோடு மொடக்குறிச்சியிலேருந்து வர்றேன். விழா சிறப்பாக இருந்துச்சு. நாங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ஸ்டால்ஸ் எல்லாம் இருந்துச்சு. இவ்வளோ கூட்டம், மக்கள் இவ்வளோ எதிர்பார்ப்பு இருப்பாங்க அப்படிங்கிறதே எங்களுக்கு ஒரு ஆச்சரியமா இருக்குது. எல்லாத்துக்கும் அந்த ஒரு எழுச்சி இருக்குதுங்கிறது இதில் ஒரு புத்துணர்வு ஊட்டுது. இதை பற்றி சொல்ல வேணும் அப்படின்ட்டா விழாக்குழு சிறப்பாக செஞ்சுருந்தாங்க.
அவங்க எதிர்பார்க்காத விட கூட்டம் அதிகமாக இருந்திருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம். மிக்க நன்றி, சிறப்பு. நாம் இழந்த விஷயங்கள் அத்தனை இங்கே மீட்டெடுத்து கொடுத்துட்டாங்க. எதை எதை நாம் இழந்துட்டோம், எதை எதை நாம் மறந்துட்டோம் அப்படிங்கிறது எல்லாமே இங்கே மீட்டெடுத்து கொடுத்துட்டாங்கிறத ஒரு முக்கியமான விஷயம். அடுத்த வருஷம் இதோட அவங்க கொஞ்சம் பிரம்மாண்டமாக பெருசாக பண்ணணும்னு கண்டிப்பாக நாங்கள் எதிர்பார்க்குறோம். தெரியாத விஷயங்கள் எல்லாமே இங்கே இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் பார்த்தோம். பள்ளி கல்லூரி மாணவர்கள் கண்டிப்பாக இந்த தலைமுறை வந்து இது எதுவுமே பார்த்துருக்க மாட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் ஆச்சரியமூட்ட விஷயம். இதையெல்லாம் அவங்க கண்டிப்பாக விளக்கம் கொடுத்து கண்டிப்பாக அவங்க தெரிஞ்சுக்க வேண்டியது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயங்க.
பாரம்பரிய அரிசி வகைகள், தானிய வகைகள், சிறுதானியங்கள், பாரம்பரிய உணவுகள் எல்லாமே சிறப்பாக செஞ்சிருந்தாங்க. மிகவும் பயனுள்ள தகவலுக்கு இதெல்லாம் வந்து கலந்துக்கணும்னு நான் விரும்பி கேட்டுக்கிறேன். மக்கள் நிறைய வந்துக்கிறாங்க. இன்னும் கூட்டம் ஈவினிங் வர கூட்டம் அதிகமாகவும் எதிர்பார்க்குறேங்க. நல்ல வரவேற்பு இருக்கிறதுக்கு மற்றபடி மிகவும் பயனுள்ளதாக இருந்தது.
விவசாயம் சம்பந்தமான நிகழ்ச்சி நல்லபடியாக நல்லா அமைச்சிருந்தாங்க. அரங்கெல்லாம் நல்லா அருமையாக அமைச்சிருந்தாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்தது. கூட்டம் மக்கள் நிறைய வந்தாங்க பார்க்குறதுக்கு. ரொம்ப நல்லா இருந்தது.
நிகழ்ச்சி வந்து ரொம்ப அருமையா இருந்ததுங்க. இப்போ கொங்கு மண்டலத்துல வந்து இப்படி பாரம்பரிய விதை, பாரம்பரிய உணவு, மக்கள் குழந்தைகள்லாம் இன்னைக்கு ஸ்கூல்ல இருந்து வந்து இந்த குழந்தைகளுக்கெல்லாம் இன்னைக்கு இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து இதை பத்தி தெரியாது. உங்களுக்கு பாரம்பரிய ரகம், பாரம்பரிய அரிசி, பாரம்பரிய நெல், இப்படி உங்களுக்கு பலதரப்பட்டதும் ஒரு இயற்கை வேளாண்மை, இதெல்லாம் வந்து இன்னைக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கிற பசங்களுக்கு குழந்தைகளுக்கு கல்வியில முன்னேறிட்டு போறாங்களா வழியோ ஒரு நஞ்சில்லா காய்கறி, நஞ்சில்லா உணவு. இன்னைக்கு நம்ம மருத்துவத்துல வந்து முழுக்க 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 கம்ப்ளீட்டா நோய் நொடி வர்றதுக்கு காரணமே வந்து பாத்தீங்கன்னா உரம், முழுக்க பூச்சி மருந்து, இந்த மாதிரி காலகட்டத்துக்கு நாம் வந்துட்டோம். இது வந்து பாரம்பரிய ரகத்தை சாப்பிட்டு உணவே மருந்துங்கிறதுக்கு இது மிகச்சிறிய எடுத்துக்காட்டு. இன்னைக்கு நடந்திருக்கிற வந்து ஒரு திருவிழான்னு வச்சுக்கோங்களேன். இது எப்படி சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, விவசாயிக்கு ஒரு ஊக்குவிப்பு, இயற்கையிலேயே விளைவிச்சு சாப்பிடக்கூடியங்கிறது காய்கறியிலிருந்து இப்போ ஆரம்பம்னு வச்சுக்கோங்களேன், குடிக்கிற தண்ணி, நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருள், அரிசி, சிறுதானியம் வந்து இன்னைக்கு எல்லா டாக்டர்ல பார்த்தீங்கன்னா சுகரு, இன்னைக்கு நாட்டில் வந்து சுகர்லாம் அதிகமாயிட்டு போகுது, ப்ரெஷரு, இதுக்கெல்லாம் வந்து முழுக்க காரணம் வந்து நம்மகிட்டே இருக்குது உணவே மருந்துங்கிறது. அந்த கலாச்சாரத்தை ஊக்கி வைக்கிற மாதிரி இன்னைக்கு நிகழ்ச்சி வந்து அருமையா பண்ணியிருக்காங்க. இன்னும் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா கூட்டம், குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும். நானே பாருங்க விதை வாங்குறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 500 ரூபாய்க்கு விதை வாங்கினேன், புடலை மதை, பீக்கு மதை எல்லாமே. இதெல்லாம் வந்து ரொம்ப கூட்டமா இருக்குது. இது வந்து ஒரு நாள்ங்கிறது வந்து ரொம்ப ரெஸ்ட் கூட்டம். இது வந்து ஒரு 2 நாள் 3 நாள் நடத்துனாங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட்டம் குறையுங்க. இது வந்து அருமையான ஊக்குவிப்பு, இயற்கை வேளாண்மை தூண்டுறது, குழந்தைகளுக்கு ஒரு இயற்கை வழி கல்வின்னு கூட இதை சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். அருமையா பண்ணியிருக்காங்க. இந்த விழாவை நடத்துனதுக்கு உங்களுக்கு அனைத்து விவசாயிகளுக்கும் சரி, நம்ம ஈசன் ஐயா அவர்கள் தான் முன்னாடி விளம்பரம் பண்ணார் எங்க ஏரியாவில. அவங்களுக்கு வந்து ஈசன் அண்ணா வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப வாழ்த்து சொல்றோம். இப்போ நீங்க இந்த செய்தியின் மூலமா இயற்கை வேளாண்மை எல்லாமே இயற்கையான முறையில நாட்டு ரகத்தை ஊக்கி வைக்கணும் அப்படிங்கிறத எல்லா மக்களுக்கும் எல்லா விவசாயிகளுக்கும் கொண்டு சேர்த்தது உங்களுடைய கடமை. ஒரு 2000ல இருந்து 3000 மக்கள் விவசாயிகள் இருக்கிறாங்க. இப்போ கூட்டம் ஃபுல்லா இருக்குங்க, எங்கேயுமே ஒரு விதை வாங்க முடியல. ஒரு அதே மாதிரி பாத்தீங்கன்னா பழசை மறக்காம இந்த கலப்பை ஒரு நம்ம பயன்படுத்தின பொருள், முன்னோர்கள் பயன்படுத்தின பொருள்ல பக்கா வச்சிருக்காங்க. இது எப்படி சொல்றது, இது ரொம்ப சந்தோஷம். அங்க நிக்க முடியல கூட்டம் உள்ள. அதனால ஓரளவுக்கு சுத்திட்டு விதையெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு நாங்க இப்போ வெளியில வர்றோம். நாங்க ஒரு விவசாயி தானுங்க. வெள்ளக்கோயில் எங்க ஊர் சொந்த ஊர் வெள்ளக்கோயில். வெள்ளக்கோயில் பக்கம் ஐயனூர் 50 கிலோமீட்டர் வந்திருக்கிறோம். நாங்க ஒரு 10 பேர் வந்தோம். கார்ல வந்தா நீ கிளம்புறோம். எல்லா விவசாய சங்கங்களும் சரிங்க, எல்லா மீடியாக்களும் சரி, நீ ஊக்கி வைக்கிறது வந்து ஹைபிரிட் ஊக்கி வைக்காம விதையை நம்மளே எடுக்கணும், நம்மளே வச்சு நம்மளே எடுத்து எல்லாத்துக்கும் ஃப்ரீயா கொடுக்கணும். இது வந்து உணவே மருந்துங்கிறதுக்கு இது ஒரு மிகச்சிறிய எடுத்துக்காட்டு.